இல்லாத ஒண்ணுக்காக ஏங்குறத காட்டிலும் இருக்கிறத வச்சு பெருமையா வாழ கத்துக்கிட்டோம்னா அந்த வாழ்க்கை ரொம்ப பெருசு. இல்லாத ஒரு பொருள் அடுத்தவரை பார்த்து நம்ம வாழ்க்கை பொறுத்து அவர் எப்படியா இருக்காரு, அவர் மாதிரி நம்ம வரணும்னு நினைக்கிற தப்பு இல்லை. ஆனா அதுக்கான உழைப்பு என்ன அப்படின்னு நம்ம கொடுக்கணும்ல. ஒருத்தர் பத்து மாடி கட்டியிருக்காருன்னா பத்து மாடி கட்டினதுக்கு பின்னால் அவருடைய உழைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிக்கல் இல்லை. இங்க என்ன ஆகுது, அடுத்த ஆளோட நம்மளும் வாழணும் வாழணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறத இழந்துகிட்டே போய்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையினுடைய தீர்மானம் அப்படி. யதார்த்தமாவே ஆரம்பத்துல சைக்கிள்ல போற ஒரு மனுஷன் யதார்த்தமா ஆசை இருக்கும். சைக்கிள்ல போறவருக்கு சரி சைக்கிளே ஓட்டி அழுத்து போச்சு, ஒரு வண்டி வாங்கணும்னு ஒரு ஆசை. சரி வண்டி வாங்கி அதை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது சிறுன்னு ஆசை, வண்டியில போயிட்டோம் கொஞ்சம் கார் வாங்கணும், காரை வாங்கி காரை வாங்கின கொஞ்ச காலத்திலே மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடவே தொப்பையும் வாங்கி இந்த தொப்பையை குறைக்க மறுபடியும் எங்கே போனோம்னா ஓடாத சைக்கிளை ஓட்டுன்னு மறுபடியும் ஓட்ட விட்டு அதுக்கு ஆரம்பத்திலே சைக்கிளை ஓட்டி தான் அந்த பஞ்சாயத்து வந்திருக்காரு. அப்ப இத்தனை பஞ்சாயத்து சுழற்சி முறையில் சுழண்டுகிட்டே இருக்கு. அந்த சுழற்சியான வட்டத்துக்கு மத்தியில நாமளும் சுழன்று கொண்டிருக்கிறோம். எதை நோக்கி எப்படிப்பட்ட பயணத்துல இருக்கும்ன்ற தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறோம். இல்லாதமான காலகட்டத்திலையும் பெருமைகள் இருக்கும். இந்த புனிதமான பூமியில எல்லாரும் உன்னால முடியும் அப்படின்னு சொன்னா சாதிச்சு போடலாம். நல்லா இருக்கக்கூடிய மனுஷனையே நீ ரொம்ப நல்லா வந்துருவப்பா அப்படி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களே, நல்லா தான் இருப்பாரு. ஆனா நல்லா இருக்க ஆள்கிட்ட போய் பக்கத்துல என்ன நேத்து பார்த்த மாதிரி இல்லையே, ஆளு கொஞ்சம் கிறக்கமா இருக்குன்னு சொல்லுங்களே, இது வரைக்கும் நல்லா தெரிஞ்சிருப்பாரு. நம்மளால சொன்ன சொல்ல ஒருவேளை அப்படித்தான் இருக்கமோ அப்படின்னு அதை நினைச்சு கிறங்கிய குறைஞ்ச ஒரு ஆள்லாம் பல பேர் இருக்கு. ஆக யதார்த்தமான வாழ்க்கையில நம்முடைய சொற்களுக்கு வலிமை அதிகம். அதை எப்படி பயன்படுத்துறோம், எந்த தன்மைகளை வெளிக்காட்டுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். பல பேர் பார்க்கும்போது எங்க பார்த்தாலும் பிரச்சனை, பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருக்கிட்ட இருக்காங்க? எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆளே இல்லாத இடத்துல நான் நல்லா வண்டி ஓட்டுவேன்னு என்ன அர்த்தம்? அது யார் வேணா ஓட்டலாமே, கூட்டமான இடத்துல ஓட்டுறதுக்கு தானே பயிற்சி தேவை. ஆக பிரச்சனை இல்லாம வாழ முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ முடியாது. பிரச்சனையோட வாழ்ந்தா தான் தினசரி தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக வாழ்க்கை புதுவிதமா இருக்கும், வாழலாம். ஆனா தனக்கான இலக்கை தீர்மானிச்சு போகும்போது சில பல பிரச்சனைகளையும் சம்பாரிச்சு வரணும். ஆரம்பத்திலிருந்து சந்திச்சு வந்தோம்னா தான் பெருங்கொண்ட பிரச்சனை எதிர்கொள்ள முடியும். இது மனிதனுடைய தத்துவம்.